இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தீ விபத்தில் 50க்கும் மேற்பட்ட நபர்களை காப்பாற்றிய சிறுவனுக்கு தெலங்கானா முதல்வர் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் கடந்த 26ஆம் தேதி பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அப்பொழுது அந்நிறுவனத்தின் 3வது தளத்தில் வேலை செய்து கொண்டிருந்த நபர்கள் வெளியேற முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தனர். அதை அங்கிருந்த சாய் சரண் என்ற சிறுவன் கவனித்துள்ளார். தீ விபத்தில் சிக்கியுள்ளவர்களை காப்பாற்ற சமயோஜிதத்துடன் செயல்பட்ட அந்த சிறுவன் மேலிருந்து கயிறை கட்டி அவர்கள் கீழே இறங்க வகை செய்துள்ளார். இதனால் 50க்கும் மேற்பட்டோர் அந்த கயிறு மூலமாக கீழே இறங்கி உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். அதில் பணிபுரிந்த 50க்கும் மேற்பட்டோரை கயிறு கட்டி காப்பாற்றிய சிறுவன் சாய்சரனுக்கு அப்பொழுது அங்கு பணியில் இருந்த காவல்துறையினர் பாராட்டு தெரிவித்தனர். தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அந்த சிறுவனை அழைத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.